அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்தின் படி பார்க்கும் பொழுது ஒரு கிரகம் பருவ காலமாக மாறி சுப மற்றும் அசுபமான யோகத்தை உருவாக்குறதுங்க. அதனுடைய தாக்கம் மனித வாழ்க்கையில் காணப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் மாளவிய ராஜயோகமானது உருவாக போகிறது. அதாவது சுக்கிரனினுடைய சஞ்சாரத்தால் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம்தான் அப்படின்னு கூட சொல்லலாம். சுக்கிர பகவானினுடைய சஞ்சாரத்தால் உருவாகக்கூடிய மாளவிய ராஜயோகமானது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது. குறிப்பாக இந்த 3 ராசிக்காரர்களுக்கு பேரதிர்ஷ்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார், அந்த 3 ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ பஸ்கப்பை நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தின்படி ஒரு கிரகம் பருவ காலமாக மாறி சுப மற்றும் அசுபமான யோகத்தை உருவாக்குகிறது. அதனுடைய தாக்கம் மனித வாழ்க்கையில காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் சுக்கிரன் தனது சொந்த துலாம் ராசியில நுழைய போகிறார். இதன் காரணமாக மாளவிய ராஜயோகம் உருவாகிறது. அதாவது செப்டம்பர் 18ஆம் தேதி 2024 அன்று கன்னி ராசியில இருந்து துலாம் ராசிக்கு மதியம் 1:42 மணிக்கு சுக்கிரன் பகவான் சுக்கிரன் கிரகம் மாறுகிறது. இதன் காரணமாக மாளவிய ராஜயோகத்தை உருவாக்க சுக்கிர பகவான் தனதுடைய ராசியான துலாம் ராசியில இருக்கிறார். இதனால 3 ராசிக்காரர்கள் பெரிதும் நன்மை அடைவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால அந்த அதிர்ஷ்ட ராசியினர் யார் யார் அப்படிங்கிறத இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடத்துல மாளவிய ராஜயோகம் மிகவும் மங்களகரமானதுங்க, அப்படியாகவே கருதப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பஞ்ச மகாபுருஷ யோகங்கள்ல ஒன்றாகவும் திகழ்கிறது. இது ஒரு நபரின் பிறப்பு அட்டவணையில வீனஸ் கிரகத்தின் செல்வாக்கு மிகவும் குறிப்பாக உள்ளடக்கியிருக்கு. மாளவிய என்ற வார்த்தை வேத ஜோதிடத்துல வீனசுடன் தொடர்புடையது மற்றும் பிற கிரகங்கள் அப்படி இல்லைன்னா பிற அம்சங்களுடன் ஒரு குறிப்பிட்ட கலவையை உருவாக்கும் போது அது இந்த நல்ல யோகத்தை உருவாக்கும் மற்றும் சாதகமான யோகங்கள் ஒன்றாகவும் நம்பப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் மாளவிய ராஜயோகம் எப்படி உருவாகிறது அப்படின்னா, அன்பு, அழகு, நல்லிணக்கம் ஆகியவற்றின் கிரகமான சுக்கிரன் செப்டம்பர் 18ஆம் தேதி தனது உச்ச ராசியான துலாம் ராசியில பிரவேசிக்க போகிறார். இதன் விளைவாக இது ஒரு நல்ல முறையில் சில ராசி அறிகுறிகளை பாதிக்கும். அவர்களின் அதிர்ஷ்டம் பிரகாசமாக பிரகாசிக்கும். மேலும் அவர்கள் வாழ்க்கையில நிதி ஏராளமாக ஆசீர்வதிக்கப்படுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் முதல்ல நாம் பார்க்க போகிற ராசி மேஷராசி அன்பர்கள். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராஜயோகமானது உங்களுடைய ராசியில இருந்து 7வது வீட்டில் இருக்க போகிறதுனால மாளவிய ராஜயோகம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கலாம். அதனால திருமணமானவர்கள் இந்த நேரத்தில் அற்புதமான குழந்தையை பெறுவீங்க. திருமணம் ஆகாதவர்கள் திருமண வாழ்க்கையை பெறுவாங்க. உங்களுடைய துணையின் முழு ஆதரவையும் பெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. மேஷ ராசியினர் வருமானமும் சற்று அதிகரித்து காணப்பட எக்கச்சக்கமான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாளவிய ராஜயோகமானது பல வகைகளில் உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பணம் ரீதியாக, பொருளாதாரம் ரீதியாக, உங்களுடைய தொழில் வியாபாரம் ரீதியாக நல்ல முன்னேற்றம், லாபம் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நினைவாக அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலத்தில் உங்களுடைய அழகும் அதிகரித்து காணப்படும். மிக பொலிவுடன் நீங்கள் காணப்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றவர்களிடத்தில் ரொம்ப அன்பாகவும் அரவணைப்பாகவும் நீங்கள் நடந்து கொள்வீங்க. அனைவரிடத்திலையும் விட்டு கொடுத்து அவர்களிடத்தில் நன்மதிப்பை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் அனைவரையும் சமமாக மதிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் காரணமாகவே உங்களுடைய இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையானது மிகச் சிறப்பாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி மகர ராசி அன்பர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மாளவிய ராஜயோகம் மகர ராசியினருக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா உங்களினுடைய ராசியால் தொழில் வியாபார ஸ்தானத்தில் இந்த ராஜயோகம் அமைய போகிறது. அதனால் இந்த காலகட்டத்தில் வியாபாரிகள் சில பெரிய வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வருமான ஆதாரங்கள் இருக்கலாம். இந்த நேரத்தில் உங்களின் நிறைவேறாத ஆசைகள் அனைத்துமே நிறைவேறும். மேலும் வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கும் வேலை கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ஆளுமை மேம்படும். பணியாளர்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குங்க. மொத்தத்தில் மாளவிய ராஜயோகமானது மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் காணப்போகிறது. அப்படி இல்லை ஏதேனும் நாம் புதிதாக வேலை தொழில் ஆரம்பிக்கிறோம், வியாபாரத்தை முன்னின்று நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த காலத்தில் நீங்கள் தாராளமாக புதிய தொழிலோ வியாபாரத்தையோ நீங்கள் தொடங்கலாம். நீங்கள் தொடங்கக்கூடிய பட்சத்தில் ஆரம்பமே உங்களுக்கு அமோகமாகவே இருக்கும். நல்ல பலன்கள் கிடைக்கும், இரட்டிப்பு லாபங்கள் இருக்கும். நல்ல முயற்சியின் காரணமாக, கடின உழைப்பின் காரணமாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வருமான ஆதாரங்கள் கிடைக்கப்பெறும். நல்ல வருமானம் கிடைப்பதன் காரணமாக உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்தையும் நீங்கள் அடுத்த கட்டத்திற்கான முன்னேற்றத்திற்கு நீங்கள் எடுத்து செல்வீங்க. உங்களுடைய வியாபார விருத்திக்கு இந்த காலம் ஒரு உகந்த காலமாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் அடியெடுத்து வைத்தாலும் அந்த விஷயத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இது நாள் வரைக்கும் பலதரப்பட்ட விஷயங்கள், காரியங்கள், செயல்கள் அனைத்துமே உங்களுக்கு இழுபறியாக இருந்திருக்கும். ஆனால் இனி வர காலம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு காலமாக அமைய பெறப்போகிறது. அனைத்து விஷயமே உங்களுக்கு சாதகமாக முடியும், வெற்றிகரமாக முடியும், நல்ல முன்னேற்றத்துடன் காணப்படும் அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அந்த அளவுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு யோகத்தை தரப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் கடைசியாக பார்க்க போகிற ராசி கும்பராசி அன்பர்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மாளவிய ராஜயோகமானது கும்பராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்க போகிறது. சுக்கிரன் உங்களுடைய ராசியில இருந்து 9வது வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைய பெறப்போகிறது. அங்கு நீங்கள் சமூகத்தின் உயர்மட்ட உறுப்பினர்களை சந்திப்பீங்க. எதிர்காலத்தில் இந்த நபர்களால் நீங்கள் நிறைய பயனடைய போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். வெளியூர் பயணமும் மேற்கொள்ளலாம். அரசு வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு இந்த நேரம் ஒரு பொன்னான நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசு வேலைக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் இந்த நேரத்தில் எந்த தேர்விலையும் தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாளவிய ராஜயோகமானது அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் அதிர்ஷ்டத்தின் முழு பலன்களையும் உங்களுக்கு கொடுக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்து விதமான நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுவது அப்படிங்கிறது உறுதி அப்படின்னு கூட சொல்லலாங்க. எந்த விஷயத்தில் நீங்கள் முயற்சிகள் செய்தாலும் அந்த முயற்சிகள் சட்டென்று உங்களுக்கு வெற்றியை தேடி தந்துடும். அதே மாதிரி தொட்டது துலங்கக்கூடிய ஒரு காலமாகவே இந்த காலம் உங்களுக்கு அமைய பெற போகிறது. உங்களுடைய குடும்பமாகட்டும், தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், நீங்கள் பணிபுரிகிறீங்க, உங்களுடைய உத்தியோகமாகட்டும், இப்படி அனைத்து விஷயத்திலையுமே உங்களுக்கு மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய சாதகமான நிலை, அதிர்ஷ்டம் இவை அனைத்துமே உங்களுக்கு இந்த காலத்தில் இருக்க பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அன்பு, அந்யோன்யம், அழகு, நல்லிணக்கம் ஆகியவற்றில் நீங்கள் மிடுக்காக இருப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவை அனைத்துலேயுமே நீங்கள் சிறந்து விளங்குபவர்களாக திகழப் போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அனைவரிடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் அன்புடன் நடந்து கொள்வீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அழகு சற்று மிளிர்விடும் அப்படின்னு கூட சொல்லலாம். பொலிவுடன் காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். நீங்கள் இந்த காலத்தில் எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் அதில் உடனடி வெற்றி, முன்னேற்றம், அபரிவிதமான வளர்ச்சி ஆகியவை தென்பட ஆரம்பிக்கும். மொத்தத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாளவிய ராஜயோகம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வாரி வழங்க போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.